Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்தில் தாம்பரத்திலேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற அந்த மாடம்பாக்கம், மாடம்பாக்கத்தில் என்ன விசேஷம்னு கேட்குறீங்களா? தேனுபுரீஸ்வரர் ஆலயம். அது எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா, சாட்சாத் ஸ்ரீ பெரியவா தான் அதை வெளியில் கொண்டு வந்தா. இது ராமாயண காலத்து கோவில், இது ரொம்ப பழமையான கோயில். அந்த கோவிலில் எப்படி வெளியில் யார் மூலமாக கொண்டு வருது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது நாகராஜன்கிறவர் சேலையூரில் ஒரு வீடு கட்டுறார். வீடு கட்டி அதுக்கு கிரகப்பிரவேசம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு பெரியவா கிட்ட சொல்லிட்டு வருவோம், பெரியவா இருக்கிற நம்பிக்கை தான் நம்ம அங்கே போகிறோம், எல்லாத்தையும் பெரியவா பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறார். காஞ்சிபுரம் போகிறார். பெரியவாளை பார்த்துட்டு அந்த பத்திரிகையை கொடுத்துட்டு பெரியவா கிட்ட ஆசீர்வாதமும் அனுகிரகமும் வாங்கிக்கிறார். பெரியவா உடனே கேட்குறா, அங்கே தேனுபுரீஸ்வரர் ஆலயம் பார்த்துருக்கியோ அப்படின்னு. இல்லை பெரியவா, இது வரைக்கும் இன்னும் போகலை. அப்போது ஸ்ரீ வேணுகோபாலன் அதிஷ்டானம் உள்ள சுவாமி அது, நீயும் அதை போய் பாரு, அந்த அதிஷ்டானத்தை பார்த்துருக்கியான்னு கேட்குறா. இல்லை அப்படிங்கிறார். முதல் வேலையாக இது ரெண்டு வேலையும் செய், அமோகமாக நன்னா இருப்ப அப்படின்னு கரத்தை உயர்த்தி ஆசீர்வாதம் பண்ண இவர் அங்கேருந்து கிளம்பி அந்த சேலையூர் மாடம்பாக்கம் வர்றார். அந்த மாடம்பாக்கம் வந்துட்டு ஒரு நாளைக்கு சாவகாசமாக சைக்கிளில் போகிறார், பெரியவா சொன்னதை நிறைவேற்றணுங்கிறத. அவருக்கு சர்வமும் பெரியவா, பெரியவா என்ன உத்தரவு போட்டாலும் அதை செய்யணும். அப்படி இவர் சைக்கிளில் போயிட்டே இருக்கும்போது அவர் பெரியவா சொன்னது ஞாபகம் வருது. அங்கே ஒரு திருக்குளம் வருது. அந்த திருக்குளத்தை பார்த்த உடனே பெரியவா முகமும் அவர் சொன்ன வார்த்தைகளும் இவர் மனசுல ஓடுறது. அப்போ அங்கே ஒரு கோயில் கோபுரமும் தெரியறது, பாழடைஞ்ச ஒரு வீடு, இந்த மாதிரி எல்லாமே சிற்பம் ஒரு மாதிரி அவருக்கு அது தெரிஞ்ச உடனே இவருக்கு சந்தோஷமாயிடுறது, பெரியவா இதைத்தான் மீன் பண்ணியிருக்கா அப்படின்னு. சரின்னு இவர் உடனே அங்கே நின்று அலசி ஆராயிறார். அங்கே ஒரே முட்புதர் பு புடுங்கி கிடக்கிறது, அடைஞ்சு கிடக்கிறது, ஒட்டடையும் இந்த விஷ ஜந்துக்கள்லாம் இருக்கிற மாதிரி இவருக்கு தெரியறது. இது இதோட விடக்கூடாதே அப்படின்னு பக்கத்தில் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு வீடு, அதுவும் வந்து கொஞ்சம் பாழடைஞ்சு இடிஞ்சு போன வீடுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் யார் இருக்கா போய் பார்க்கலான்னு குரல் கொடுக்குறார். அங்கேருந்து நாகராஜன் குரல் கொடுத்த உடனே அந்த கோயில் குருக்கள், நான் தான் குருக்கள் இந்த பூஜை பண்ணிகிட்டே இருக்கேன் முப்பது வருஷமா அப்படிங்கிறார் அவர். இவருக்கு ஒரே ஆச்சரியம். அப்போது நீங்கள் தேனுபுரீஸ்வரர் தான் தரிசனம் பண்ண வந்திருக்கேலான்னு இவரை நாகராஜனை பார்த்து அந்த குருக்கள் மாமா கேட்குறார்.
பட்டை கிட்ட எல்லாம் போட்டு சிவப்பழமா ருத்ராட்சமெல்லாம் போட்டுண்டு காட்சி கொடுக்குறார் இவருக்கு, நாகராஜனுக்கு. நீங்க நித்தியப்படி பூஜைக்கெல்லாம் என்ன பண்றேன், இந்த கோவில் எப்படி வருமானம் வருது, என்ன பண்றது அப்படின்னு அதை ஏன் கேட்குற, நாம தினம் சாப்பிடாத இருக்கோமோ, அது எப்படி அம்பாலும் சுவாமியும் சாப்பிடாம இருக்க முடியும்? அதனால நான் என்ன சாப்பிட்றேனோ அதை அப்படியே அங்கே எடுத்துட்டு போய் நிவேதனம் பண்ணிட்டு அந்த பிரசாதம் தான் நாங்கள் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்றா. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இபி லைனையும் பிடுங்கிட்டு போயிட்டா. ஆக மொத்தம் நான் என்ன வருமானத்துக்கு என்ன வழி அப்படின்னா, வருமானமாவது நான் எனக்கு வேணுங்கிறத நான் பண்ணிக்கிறேன், அதை நான் சுவாமிக்கு கை காட்டிட்டு நான் சாப்பிட்றேன்னு விட்டார் அவர். இப்படி சொன்ன உடனே நாகராஜனுக்கு ஒரு கண்ணில் அப்படியே தண்ணி வருது. அவர் சொன்ன விஷயம் வாஸ்தவம் தானே. ஒரு கோவில் இருக்கணும், கோவில் இருந்தால் சுவாமி, சுவாமி இருந்தால் அதை பட்னி போட முடியுமோ? நாம பட்னி கிடக்கிறோமோ ஒரு நாளைக்கு ஒரு வேலைக்கு, அது நம்மளால ஆகாத காரியம் இல்லையா? ஏதானு கொஞ்சம் போட வேண்டியிருக்க அந்த டயத்துக்கு. இவர் இப்படி சொன்ன உடனே அவர் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க சேவிக்க போகலான்னு உள்ளர அழைச்சிட்டு போறார். ஒரே புழுதியும் ஒட்டடையும் தூசும் துப்பும் பாம்பு பட்சி எல்லாம் விஷ ஜந்துக்கள் நிறைய இருக்கு அங்க. இவர் அந்த மாதிரி போய் பார்த்த உடனே முதல் காரியமா இதை பார்த்து வெளியில வந்துட்டு திரும்ப அவரை நமஸ்காரம் பண்ணிட்டு, உங்களுக்கு இத கோயிலை வெளிக்கொண்டு வந்தது யாருன்னு தெரியுமோ, ஏன் இத்தனை நாளா அது வெளியிலேயே தெரியல அப்படின்னு நாகராஜர் கேட்கவும், இது யாரால எப்படி வெளியில தெரியணுங்கிறது இருக்கு, அந்த டயத்துல தானே எல்லாருக்கும் வெளியில தெரிவார். தேனுகாம்பாலும் ரொம்ப விசேஷமான அம்பாள், ஈஸ்வரனும் அதுக்கு மேல அப்படின்னு சொல்றார். சொன்ன உடனே இப்ப அதுக்கான நேரம் வந்துடுத்தோ, இதுக்கு யாரு சாட்சின்னா ஸ்ரீ பெரியவா உத்தரவு பேர்ல தான் நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு அவர் சொன்ன உடனே காஞ்சிபுரம் இருக்கிற தசை பா நோக்கி அவர் ஒரு நமஸ்காரம் பண்றார். நமஸ்காரம் பண்ணிட்டு இவரும் நாகராஜனும் மறுநாளைக்கே உடனே நேர போறார். காஞ்சி போய் பெரியவா கிட்ட விஷயத்த சொல்றார். கோவில் இருக்கிறத பார்த்தாச்சு, நித்தியபடி பூஜை நடந்துட்டு இருக்கு, நைவேத்தியம் நடந்துட்டு இருக்கு, ஆனா அங்க யாரும் எதுவும் வழிவகை செய்ய முடியாது, அடைஞ்சு கிடக்கு, முட்புதரா கிடக்கு அப்படின்னு. நீ எனக்காக இந்த வேலையை செய், உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டுக்கோ, என்னென்ன இனிஷியலா உன்னால செய்ய முடியுமோ எல்லாத்தையும் செஞ்சு முடி. அதாவது கோயிலை க்ளீன் பண்றது, துப்புரவு பண்றது, ஒரு ரெண்டு வேளை விளக்கேத்துறது, நிவேதனம், இந்த மாதிரி வேலையெல்லாம் நீ மா ஆரம்பி உங்க ஃப்ரெண்ட்ஸை வச்சுண்டு அப்படின்னு சொன்னோடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. செய்கிறேன் பெரியவான்னுட்டு இதே மாதிரி முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் அவர் அதே கோவில்லையே எல்லா இவரோட கண்காணிப்புலேயே எல்லாம் நடக்கிறது. பிரதோஷ பூஜை, ஐப்பசி அன்னாபிஷேகம், ஒரு ஒரு மாசமும் வர ரெண்டு பிரதோஷம், பங்குனி உத்திரம், பங்குனி சித்திரை காரு எல்லாம் நடக்கிறது அதி விசேஷமா. அதே போல் அங்கே அந்த கோவிலில் இன்னும் என்ன சிறப்பு விசேஷம் அப்படின்னா, தூணில் உள்ள ஒரு அழகான சிற்பக்கலை சரபேஸ்வரர். இப்போவும் அங்கே அந்த கோவிலில் நித்தியபடி பூஜை ஓஹோடு நடக்கிறது, நிற்க இடம் இல்லாமல். ஞாயிற்றுக்கிழமையாச்சுன்னா ராகு காலம் நாலரை ஆறுல சரபேஸ்வரருக்கு அவ்வளவு விசேஷம். இப்பேற்பட்ட விசேஷமான அந்த தேனுபுரீஸ்வரர் கோவில் எல்லாரும் அங்கே போயிட்டு வாங்கோ. இதை கேள்விப்பட்ட உடனே ஒரு தீபம் ஏற்றிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்கோ, நமசிவாயா சொல்லுங்கோ. இது அங்கே இருக்கிற கபில தீர்த்தம் யாருன்னா கபில முனிவர். அவர் தனக்காக ஏதோ ஒரு தோஷம் வர அங்கே ஒரு தீர்த்தத்தை கொண்டு வரார். அந்த தோஷம் வந்து கபில தீர்த்தம், கபில தோஷத்தை நிவர்த்தி ஆக்குற அந்த தீர்த்தம் அங்கே இருக்கு தெப்ப குளத்துல. இதை பார்த்துட்டு இது ராமாயண காலத்துக்கும் முன்னாடியிலேருந்து இருக்கு இந்த கோயில், அவ்வளவு பழமையான கோவில். இப்போ பெரியவா மூலமா நாற்பது வருஷமா அதை இது கண்டுபிடிச்சு இப்போ நித்தியமும் பூஜை பண்ணிட்டு இருக்கா. இதெல்லாம் எப்பேற்பட்ட கைங்கரியம், எப்பேற்பட்ட பாக்கியம். இந்த பாக்கியத்தை நாமளும் தொடர்ந்து அதை பார்க்கணும், அனுசரிக்கணும். அங்கே போய் ஒரு தீபம், ஒரு நமஸ்காரம், ஒரு பூஜை, நாமளும் எல்லாரும் சேர்ந்து போய் ஒரு சகஸ்ரநாமம் சொல்றது, தேவாரம் திருவாசகம் சொல்றது, இது எல்லாம் நம்மளால மனசு வச்சா நிச்சயம் முடியும். குரூப் குரூப்பா எல்லாரும் போயிட்டு வாங்க. மாடம்பாக்கம் தாம்பரத்துலேருந்து மூணு கிலோமீட்டர், வேளச்சேரி அந்த பக்கம் வந்தாக்க வலதுகை பக்கம் இருக்கிற ரோடு மெயின் ரோட்லேயே இருக்கு. அப்பேற்பட்ட அந்த சேலையூர் அந்த மாடம்பாக்கம் ஏரியாவே ஜெகஜோதியா இருக்கணும்னா நாம நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க அப்படின்னு நாமளும் நமஸ்காரம் பண்ணி நம சிவாயா சொல்லி இப்போ பங்குனி நடந்துட்டு இருக்க பங்குனி மாதம் ஆரம்பிச்சிருக்கு. பங்குனி உத்திரம் எல்லாமே அங்கே விசேஷமாக நடக்கும். அந்த விசேஷ பூஜையில் கலந்துக்கிறது எல்லாருக்கும் அனு அனுகூலமான பலன்களை தரும். அனுகிரகமும் பெரியவாளுடைய அனுகிரகமும் பல மடங்காக உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.